எடப்பாடியின் அதிமுக என்றால் வேண்டாம், விஜயின் வெற்றி கழகம் என்றால் ஓகே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட கட்சிகள் பாஜகவிற்கு போட்டியாக ஒரு புதிய கூட்டணி உருவாக இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திக்க பல அரசியல் கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக திகழும் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அறிவித்துள்ள விஜய் தேர்தலை சந்திக்க முழுவீச்சில் தயாராகி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னோட்டமாக கடந்த ஆண்டு முதல் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சட்டமன்ற தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தனது கையாலே பரிசு வழங்கியும் வந்தார். இந்த ஆண்டும் அதற்கான விழா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி, அடுத்த மாதம் மூன்றாம் தேதியும் இரண்டு கட்டங்களாக நடைபெறவும் உள்ளது. விஜயின் இந்த உதவி மற்றும் பாராட்டு எதிர்கால வாக்காளர்கள், மாணவ மாணவிகளின் மத்தியில், அவர்களது பெற்றோர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. வருகிற தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு தகுதி வாய்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் பலரும் விஜயின் தீவிர ரசிகர்களாக உள்ளனர். இதையெல்லாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற முனைப்போடு விஜய் அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்பட்டும் வருகிறார். தமிழக அரசியல் களத்தில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் இன்னொரு அணியும் உள்ளது. இந்த இரண்டு அணிகளுக்கும் போட்டியாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலும் ஒரு அணி கூடும். மூன்று அணியும் களம் காண்கிறது என்று எதிர்பார்க்கும் போது அதற்கு கடும் போட்டியாக விஜயின் அரசியல் நடவடிக்கை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சக்கணக்கான ரசிகர்கள், பெண்கள் மற்றும் பொது வாக்காளர்கள் என பலதரப்பட்ட விஜயின் அரசியல் வருகையை மிகுந்த ஆவலோடு காத்திருப்பவர்கள் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் வெற்றிக்கு கை கொடுக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் அவர்களது கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதே போன்று வாக்காளர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இருபது சதவீதம் வாக்குகளை அள்ளும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களுடன் கைகோர்க்க வாய்ப்புள்ளதான பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. இதனால் விஜயும் சீமானும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் அது தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பல கருத்துகள் தெரிவித்து வருகின்றனர். இப்படி தமிழக வெற்றிக் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி அமைத்துவிட்டால் அது நிச்சயம் திராவிட கட்சிகள் மற்றும் பாஜகவிற்கு எதிரான ஒரு புதிய கூட்டணியாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இதன் மூலமாக இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று இந்த புதிய கூட்டணி ஆட்சியை கைப்பற்றினாலும் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் என அரசியல் நிபுணர்கள் கூறியுள்ளனர். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருப்பவர்கள் அரசியல் களத்திற்கு புதிதாக வந்தவர்கள். இதனால் அனுபவம் வாய்ந்த பலரையும் விஜய் தனது அரசியல் பயணத்துக்கு துணையாக சேர்த்து கொள்ள திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் சீமானின் அரசியல் அனுபவம் விஜயின் தேர்தல் வெற்றிக்கு நிச்சயம் உதவும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக பெரிதும் விரும்பியது. ஆனால் seeman அதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை. திராவிட கட்சிகளுடன் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என்று தெரிவித்த அவர், விஜய் புதியவரோடு சேர்ந்து அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்றும் ஏற்கனவே கூறியுள்ளார். எனவே விஜயுடனான கூட்டணி என்பதில் சீமானுக்கு எவ்வித சங்கடத்தையும் ஏற்படுத்தாது. எனவே நாம் தமிழர் கட்சிக்கு இது ஏற்றுக்கொள்ள உடையதாகவே பார்க்கப்படுகிறது. இப்படி இருவரும் கைகோர்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களத்தில் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் புதிய அரசியல் மாற்றம் ஏற்படுமா என மக்கள் காத்து கொண்டுள்ளனர். இந்த எதிர்பார்ப்பு நடக்குமா நடக்காதா? நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.